இன்றைக்கி வந்து வெஜ்ஜு கட்லெட் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கட்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கைப்பிடி அளவு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம், வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி உள்ளே போட்டுக்கலாம். இதோட ஐம்பது கிராம் பட்டாணியை உள்ளே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இதோட நறுக்கி வச்சுருக்க ஐம்பது கிராம் கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம், வதக்கி விட்டுக்கோங்க. முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்துக்கிறேன், வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்துக்கிறேன், போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ கட்லெட் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கரைச்சி வச்ச மைதா மாவை தட்டில் ஊற்றிக்கிறேன். இன்னொரு தட்டில் ப்ரெட் க்ரம்ஸை உள்ளே போட்டுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை கட்லெட் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உடையாத அளவுக்கு லைட்டாக அழுத்தினா போதும், ரொம்ப அழுத்த வேணாம், இல்லை உடஞ்சிரும். இப்போ வந்து மைதா மாவில் முக்கி எடுத்துக்குவோம். இதையும் பொறுமையாக பண்ணுங்கள், இல்லாட்டி உடஞ்சிரும். இதையும் ப்ரெட் ப்ரெட் கிராம்ஸில் முக்கி எடுத்துக்கிடுவோம். பார்த்து நிதானமாக போட்டுக்கலாம். இப்போ அதை எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற மசாலாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு பேன் அடுப்பில் வச்சு காஞ்சதும் கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை உள் எண்ணெயில் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி மீதி இருக்கிற கட்லெட்டை எண்ணெயில் போட்டுக்கோங்க. சூடாக இருக்க எண்ணெயை மேலாப்பில் ஊற்றி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பக்கம் நல்லா வேகும். டேஸ்டியான வெஜ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.